கடன் பிரச்சனை நீங்கி பணம் குவிய வேண்டுமா? அப்போ இந்த பூவை வீட்டில் வைங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் வணக்கம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. பொதுவாகவே எல்லா தாவரங்களும் நமக்கு சுத்தமான காற்றைத்தான் கொடுக்கின்றது. ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் சில குறிப்பிட்ட தாவரங்களுக்கு முக்கிய இடம் கொடுக்கப்படுகின்றது. அந்த வகையில் வீட்டில் வைப்பதால் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பதுடன் செல்வ செழிப்பை அதிகரிக்கும் அளவுக்கு சிறப்புமிக்க கதம்ப மலர்கள் குறித்து இங்கே பதிவில் பார்க்கலாம். கடம்ப மலர்கள். மலர்கள் என்றாலே பார்ப்பதற்கு மங்களகரமாக இருப்பதுடன் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய வல்லமையும் மலர்களுக்கு உண்டு. வருடத்துக்கு பதினைந்து நாட்கள் மட்டுமே பூக்கும் இந்த கடம்ப மலர்களை எழில் மிகும் பழனி மலையில் காணலாம். பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்த கடம்ப மலரின் நறுமணம் மிகவும் வசீகரமானதாக இருக்கும். இந்த மலரை தழுவி வீசும் காற்றினை சஞ்சீவி காற்று என கூறுவார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மலர் பணப்பிரச்சனைகளை விரைவில் தீர்க்கும் என்று நம்பப்படுகின்றது. இந்த மலருக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் சக்தி ஏனைய மலர்களை விடவும் அதிகமாக இருக்கின்றது. பொருளாதார பிரச்சனையால் சிரமப்படுகிறீர்கள் என்றால் இந்த வாஸ்து சாஸ்திர மலர் செடியை வீட்டில் வளர்ப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். வீட்டில் கதம்ப பூவை வளர்ப்பதால் முக்கியமான பல நீதி தீர்வுகளை பெறலாம். இந்த கடம்ப மலர் நிதி பிரச்சனைகளில் இருந்து விலகி இருக்க துணை புரியும். மேலும் இந்த மலர் இருக்கும் இடத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இயல்பாகவே இந்த கடம்ப மலர்களுக்கு பணத்தை ஈர்க்கும் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதனால் இந்த தாவரத்தினை வீட்டில் வளர்த்தாலோ இந்த மலரை வீட்டில் வைத்தாலோ பணத்துக்கு பஞ்சமே வராது என்று கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.